ஒரு சிறிய சுவாரஸ்யமான கதை வாழ்க்கைக்கு ஒரு பெரிய தத்துவத்தை கொடுக்கின்றது நண்பர்களே. பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவன். அந்த மாணவனுக்கு தன்னுடைய நண்பி மீது அளவு கடந்த பாசம். தனது நண்பியை வாழ்க்கை துணையாக ஆக்கிக் கொள்ள வேண்டுமென்ற விருப்பத்தை நண்பியிடம் சொல்வதற்கு தயங்கியபடியே நாட்கள் நகர்ந்தன. பல்கலைக்கழகத்தின் இறுதி தினத்திற்கு முதல் நாள் அவன் ஒரு புத்தகத்தை தனது நண்பியிடம் கொடுக்கின்றான். அந்த புத்தகத்திற்குள் ஒரு கடிதம். நண்பியே, நான் உன்னை மிகவும் நேசிக்கின்றேன். உன்னை எனது வாழ்க்கை துணையாக ஆக்கிக் கொள்வதற்கு எனக்கு மிகுந்த விருப்பம். நான் இதனை சொல்வதால் நமது நட்பு உடைந்து விடுமோ என்று இத்தனை நாட்கள் உன்னிடம் கேட்காமலே இருந்துவிட்டேன். நாளை பல்கலைக்கழகத்தின் இறுதி நாள். உனக்கு சம்மதமென்றால் உனக்கு பிடித்தமான சிவப்பு நிற ஆடையை அணிந்து கொண்டு வா. ஆடையை வைத்து உனது விருப்பத்தை நான் அறிந்து கொள்வேன் என்று அந்த கடிதத்தில் எழுதப்பட்டிருந்தது. மறுநாள் பல்கலையில் நண்பியை கண்ட அவன் முழுவதுமாய் உடைந்து போனான். நண்பி அன்று சிவப்பு நிற ஆடையை அணியவில்லை. நீல நிற ஆடையில் வருகை தந்து இவன் கொடுத்த புத்தகத்தை திருப்பி கொடுத்துவிட்டு சென்றாள். மனமுடைந்த அவன் மறுநாள் சொந்த ஊர் திரும்பிவிட்டான். அதன் பிறகு அவளை சந்திப்பதற்கு எந்த முயற்சியையும் அவன் எடுக்கவில்லை. ஆண்டுகள் பல கழிந்தன. அவன் திருமணமும் செய்துவிட்டான். நண்பியை இழந்த கவலை இன்னும் அவனை விட்டு அகலவில்லை. ஒரு நாள் வீட்டை சுத்தம் செய்யும் போது நண்பி கொடுத்த அந்த புத்தகம் கண்ணில் பட்டது. கவலையுடன் அந்த புத்தகத்தை எடுத்து ஒவ்வொரு பக்கங்களாக புரட்டி பார்த்து கொண்டிருந்த வேளை புத்தகத்திற்குள் இருந்த அந்த காகிதம் அவன் கண்களில் பட்டது. அதை பார்த்த கணமே அவன் தலை சுற்றியது. அந்த காகிதத்தில், நண்பனே, நானும் உன்மேல் மிகுந்த பாசம் வைத்துள்ளேன். உன்னை கணவனாக அடைய நான் கொடுத்து வைத்தவள். இங்கு எனது முகவரியை எழுதியுள்ளேன். பல்கலைக்கழகம் முடிந்து வீடு சென்ற பின்னர் உங்கள் குடும்பத்துடன் எனது வீட்டிற்கு வாருங்கள். எனது சிவப்பு நிற ஆடையை வீட்டிற்கு அனுப்பிவிட்டேன். இப்போது என்னிடம் நீல நிற ஆடை மட்டும்தான் உள்ளது என அந்த காகிதத்தில் எழுதப்பட்டிருந்தது.
தன்னுடைய நண்பி தன்னை ஏற்கவில்லை என்பது தோல்விதான். அந்த தோல்வியின் வலி காலத்தினால் மறக்கடிக்கப்பட்டுவிடும். ஆனால் இங்கு நடந்தது தோல்வியையும் விட கொடுமையான ஏமாற்றம் நண்பர்களே. தனக்கு ஒரு விடயம் கிடைப்பதற்கு எந்த வாய்ப்புமே இல்லை எனும் போது வருகின்ற வலி வேறு. ஆனால் கிடைத்த வாய்ப்பை தனது கவனயீனத்தால் தவறவிட்டேன் என்பது மீள பெற முடியாத துன்பம். இளமை காலத்தை தங்களது கவனயீனத்தால் தவறவிட்டவர்கள் பிற்காலங்களில் மீள முடியாத ஏமாற்றங்களை எதிர்கொள்வார்கள். இளமையில் பயனளிக்கும் கல்வியை தேடிக்கொள்ளுங்கள். எமது வாழ்க்கையை மூன்று பகுதிகளாக பிரித்தால் அதில் முதல் பகுதி எம்மை வளர்த்து கொள்வதற்கான பகுதி. முதற் பகுதியில் செய்யப்படுகின்ற தியாகங்களும் முயற்சிகளும் தான் பின்னிரண்டு பகுதிகளில் எமது தகுதியை தீர்மானித்து நிற்கும். ஒரே விடயத்தை மாத்திரம் முயற்சித்துவிட்டு அதனையே நம்பியிருப்பது. ஒரு திட்டத்தை நோக்கி பயணித்து கொண்டிருக்கின்ற போது அது தோல்வியுற்றால் பயணிப்பதற்காக மாற்று திட்டங்களை தயாரிக்காமல் இருப்பது எம்மை இலகுவில் ஏமாற்றத்திற்குள் தள்ளிவிடும். தோற்று நிற்பதென்றால் கூட முழுமையாக முயற்சி செய்துவிட்டு தோற்று நில்லுங்கள். உண்மையான முயற்சிக்கு கிடைக்கின்ற தோல்விகள் கூட வெற்றிக்கான பயிற்சிகள்தான்.